இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ செடி மேலே ஒரு பட்டர்ஃப்ளை என்ன அழகாக உட்காந்து ஆனந்தமாக ரெஸ்ட் எடுக்குது. அதை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, கொஞ்சம் தள்ளி நின்னே எடுக்கிறேன். நான் என்ன போட்டாலும் நீங்கள் எனக்கு லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க. இல்லைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு. அதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஓகே ஓகே, பட்டர்ஃப்ளையாவது ரசிங்க. அது முன்ன ஏதாவது நல்ல ஒரு அறுநூறு எழுநூறு பேர் பார்க்குறீங்க. இப்போ என்னடானா இன்றைக்கி நான் கண்ணாடியை போட்டேன், அது நூறு பேர் தான் போயிருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். பட்டர்ஃப்ளை அவள் எந்திரிச்சு பறந்தானா பறக்கிறத பார்க்கலாம், பறக்க மாட்டேங்கிறா. என்ன கலர் கலராக பட்டர்ஃப்ளை பார்த்துக்கலாம். நிறைய பட்டர்ஃப்ளை, இந்த வெள்ளை பட்டர்ஃப்ளை, இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை வந்து ஆ சோம்பேறியாக இருக்குது. நான் உங்களுக்காக அவ நடித்து காட்டுறா. இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை கொஞ்சம் சோம்பேறியாகவே அப்படியே உட்காந்த இடத்துலையே இருக்கும். ஆனால் வந்து இந்த மஞ்சள் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஒரு இடத்துல நிற்கவே மாட்டேங்குது. வேறு ஏதாவது இருந்தால் பிடிக்கலாம், வேறு எதையும் காணோம். வேறு அங்கே இருக்குது. சரி, மல்லிகைப்பூ பாருங்கள். இது சன்ன மல்லி. எல்லாம் இப்போ எங்கள் சன்ன மல்லி துளிர் தான் வச்சுருக்கு, இன்னும் பூ வைக்கவில்லை. அடுத்தது பாருங்கள், குண்டு மல்லி எங்கேயோ ஒன்று இங்கே ஒன்றா இருக்குது. குண்டு மல்லி, குண்டு மல்லிக்குள்ள கீரை, மணத்தக்காளி கீரை. அப்புறம் என்ன பாருங்கள், வாழை மரம், மலை, அங்கே ஒரு மனுஷன், அந்த ஒரு மயில் போட்டிருப்பான் பாருங்கள், உற்று பாருங்கள் தெரியும். இங்கே நின்று தான் நாங்கள் எடுக்கக்குள்ளே அந்த மயில் அங்கே ஆடினது. இந்த மலை அழகான மலை. அடுத்தது எங்கள் அரளிப்பூ செடி. அரளி இதெல்லாம் வெடிக்கலை, வெடிச்சிருக்கு, எடுக்கலை, கொஞ்சம் தான் காலையில் எடுத்து விட்டோம். அரளி செடி இதெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு போடுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னை வீடியோ என்னோட சேனலை அப்பப்போ லாக் பண்ணி வச்சிடுறாங்க, ஏன்னா சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்கிறதுனால. சப்ஸ்கிரைப் அப்படியே போகிற போக்கில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதோ இங்கே இருக்கிற ஒரு குப்பாய் நாய், எங்களுக்கு வீட்டில் ராமு, இங்கே இவ குப்பாய், அவ பாட்டுக்கு போவா. ம் ஓகே, பாய்.